குருவே சரணம். ஸ்ரீ நற்பவி ஜோதிட மையம். நான் உங்கள் கார்த்திகேயவேலவன். நாம் பார்த்து கொண்டிருப்பது திருமண பொருத்தத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் 12வதாக பார்க்கக்கூடிய பொருத்தம் பார்த்தீங்கன்னா விருட்ச பொருத்தம். திருமணத்தில் பார்க்கக்கூடிய பொருத்தத்தில் இந்த பொருத்தம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை மலர புத்திர பாக்கியத்திற்காக பார்க்கக்கூடிய பொருத்தம் தான் இந்த விருட்ச பொருத்தம். விருட்சம் அப்படின்னாவே மரம். இதில் 27 நட்சத்திரங்களையும் இலகிய பால் மரங்கள் அப்படிங்கிற வகையிலையும் உறுதியான தன்மையில் பால் இல்லாத மரங்கள் அப்படின்னு இன்னொரு வகையிலையும் பிரிச்சிருக்காங்க. பெண்ணின் நட்சத்திரமும் ஆணின் நட்சத்திரமும் பால் மரமாக இருந்தால் விருட்ச பொருத்தம் இருக்கிறத எடுத்துக்கலாம். இந்த பொருத்தம் ஒரு முக்கியமாக பொருத்தமாக பார்க்கறது இல்லை. பெண்ணின் நட்சத்திரம் அஸ்வினி பால் இல்லாத வகை. ஆணின் நட்சத்திரம் ரோகிணி பார்த்தீங்கன்னா பால் இருக்கக்கூடிய வகை. இதனால பார்த்தீங்கன்னா பொருத்தம் இல்லை அப்படின்னு இந்த பொருத்தத்தை நம்ம எடுத்துக்கலாம். இந்த பொருத்தம் பார்த்தீங்கன்னா புத்திர பாகம் அடைகிறதுக்காக பார்க்கக்கூடிய பொருத்தம், குழந்தை பாக்கியத்திற்காக பார்க்கக்கூடிய பொருத்தம் தான் இந்த விருட்ச பொருத்தம். ஆண் பெண் இருவரில் யாருக்காவது ஒருத்தர் பால் மரமாக இருந்தால் குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பாக இருக்கும். 27 நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அஸ்வினிக்கு பார்த்தீங்கன்னா எட்டி, பரணிக்கு பார்த்தீங்கன்னா நெல்லி, கார்த்திகைக்கு அத்தி, ரோகிணிக்கு நாவல், மிருகசீசத்திற்கு பார்த்தீங்கன்னா கருங்காலி, திருவாதிரை பார்த்தீங்கன்னா செங்காலி, புனர்பூசம் மூங்கில், பூசம் அரசு, ஆயில்யம் புன்னை, மகம் ஆலமரம், பூரம் பலா, உத்திரம் அலரி, அஸ்தம் வேலம், சித்திரைக்கு பார்த்தீங்கன்னா வில்வ மரம், சுவாதி நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா மருதம், விசாகத்திற்கு பார்த்தீங்கன்னா விழா, அனுசம் மகிழம் மரம், கேட்டைக்கு பிராய், மூல நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா மாமரம், பூராட நட்சத்திரத்துக்கு வஞ்சி, உத்திராட நட்சத்திரத்துக்கு பலா, திருவோண நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா எருக்கு, அவிட்ட நட்சத்திரத்துக்கு வன்னி, சதய நட்சத்திரத்துக்கு கடம்பு மரம், பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா தேமா, உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வேம்பு, ரேவதி நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா இலுப்பை. இதில் பார்த்தீங்கன்னா பால் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அதுக்குண்டான மரங்களை பற்றி பார்க்கலாம். பால் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை அத்தி, ரோகிணி நாவல், பூசம் அரசு, ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உண்டான மரம் பார்த்தீங்கன்னா புன்னை, மகத்துக்கு ஆயில்ய மரம், ஆலமரம் வரும், மகத்துக்கு ஆலமரம், பூரம் பார்த்தீங்கன்னா பலா, உத்திரத்துக்கு அலரி, ஹஸ்தம் வேலம், கேட்டை பிராய், மூலம் மாமரம், பூராடம் வஞ்சி, உத்திராடம் பலா, திருவோணத்துக்கு எருக்கு, பூரட்டாதிக்கு தேமா, ரேவதிக்கு இலுப்பை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பால் இருக்கக்கூடிய மரங்கள்.
பெண்ணின் நட்சத்திரமும் ஆணின் நட்சத்திரமும் பால் மரமாக இருந்தால் விருட்ச பொருத்தம் இருக்குன்ட்டு நாம் ஏற்கனவே பார்த்தது தான். இந்த இதில் வந்து விருட்ச பொருத்தத்தில் பால் இல்லாத மரங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். அஸ்வினிக்கு வந்து எட்டி மரம், பரணிக்கு நெல்லி மரம், மிருகசீரிஷம் கருங்காலி, திருவாதிரை வந்து செங்காலி செங்கருங்காலி வரும். புனர்பூசம் வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் மரம், சித்திரைக்கு வில்வ மரம், சுவாதிக்கு மருதம், விசாகம் பார்த்திங்கன்னா விழா, அனுசம் மகிழ மரம், அவிட்டம் வன்னி மரம் வரும். சதயம் பார்த்திங்கன்னா கடம்பு, உத்திரட்டாதிக்கு பார்த்திங்கன்னா வேம்பு மரம் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பால் மரம் வந்து இருவருக்குமே ரெண்டு பேர்த்துக்குமே பால் மரம் வந்து வரல அப்படின்னா மகேந்திர பொருத்தம் வந்து பார்ப்பாங்க. மகேந்திரம் இல்லாவிட்டால் ஆண் பெண் ஜாதகத்தில் 5ஆம் இடமும் 5க்குரியவரும் குரு ஆகிய கிரகங்களை ஆராய்ஞ்சு பார்க்கணும், குழந்தை பாக்கியத்துக்கு இருக்கா இல்லையான்ட்டு. அவங்க அவங்களுடைய பிறந்த நட்சத்திரத்துக்குரிய மரக்கன்றை வாங்கி ஒரு கோயில் சார்ந்த வனப்பகுதியில் தென்மேற்கு பகுதியில் சூரிய கதிர்கள் வந்து படக்கூடிய இடத்துல நடலாம். அந்த மரக்கன்றை அவரது பிறந்த நாள் நட்சத்திரத்தில் நடுறதுங்கிறது மிகவும் சிறப்பு. இந்த மாதிரி மரக்கன்றை நட்டதுமே அவருடைய கையால் நவதானியங்களை ஊற வச்ச நீரை வந்து அந்த செடிக்கு விட்டு ஊறிய நவதானியங்களை வந்து அந்த மரக்கன்றுக்கு உரமாக போடுறதுங்கிறது ரொம்ப நல்லது. இப்படி செய்யும் போது பார்த்தீங்கன்னா மரக்கன்று வளர வர, நன்றாக வளர வளர அதை நட்டவருடைய வாழ்க்கையும் நல்லபடியாக மலர்ச்சிங்கிறது ஏற்படும். அது நட்டவங்களுடைய வாழ்க்கைங்கிறது வளர்ச்சிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் அந்த மரக்கன்று நட்டவர்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் அந்த மரக்கன்றுங்கிறது மரக்கன்று பார்த்தீங்கன்னா ஈர்த்து விடும். அந்த மரம் வந்து எப்போ பூத்து காய்க்குதோ அப்போ வந்து அந்த நட்டவருடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா செழிப்பாக இருக்கும். அவருடைய கர்ம வினைகள் எல்லாமே நீக்கக்கூடிய தன்மைங்கிறது அந்த விருட்சம் செய்யும். நாம் மேற் சொன்ன விதிமுறைகளை பார்த்து ஃபாலோ பண்ணி அதில் நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா விருட்ச பொருத்தம் எப்படி செய்யணுங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்க. நற்பவி நற்பவி நற்பவி.